சாரி, தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமே இப்படி நடக்காது. இதுபோல சாரி என்ற வார்த்தையை நாம் பல இடங்களில் கேட்கிறோம். உதாரணமாக ஸ்கூலில் பாருங்க, டீச்சர் ஸ்டூடெண்ட் கிட்ட என்ன தம்பி ஏன் லேட்டு என்று கேட்பார். அதற்கு ஸ்டூடெண்ட் சொல்வார், சாரி மிஸ், பஸ்ஸு லேட்டு. அதுவே காலேஜில் மேடம் கேட்பாங்க, என்ன ரமேஷ் அசைன்மெண்ட் ஏன் எழுதலை என்று. சாரி மேடம், உடம்பு சரியில்லை என்று சொல்லுவார். ஆஃபீஸில் பாருங்கள், மேனேஜர் கேட்பார், என்ன சார் நீங்கள் டீம் லீடர், நீங்களே எப்படி இருக்கீங்க, எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும், அப்போ தானே அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கும், ஃபைலில் நிறைய மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அதற்கு டீம் லீடர், சாரி சார், தெரியாமல் நடந்து போச்சு, next time I will take care என்று சொல்லுவார். இதுபோன்று சாரி கேட்பதெல்லாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கடந்து போகிற விஷயம்தான். அது மிக அவசியமும் கூட. ஒரு விஷயத்திற்காக மனம் வருந்தி அந்த தவறை சரி செய்து கொள்வது ஒரு நல்ல பழக்கம்தான். ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சாரி குறித்து மட்டும் பேசப்போவதில்லை. மாறாக ஆழமான அர்த்தம் கொண்ட மன்னிப்பு என்பதை குறித்து பேசப்போகிறோம். அதாவது Forgiveness. மன்னிப்பை குறித்து சில உதாரணங்களை பார்ப்போம். சிலர் இப்படி சொல்வார்கள், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதெல்லாம் என்னால் முடியாது, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிட்டு வந்து என்கிட்ட பேசுங்க, கொஞ்சம் விட்டால் போதுமே, என்னமோ நான் தான் குற்றவாளி மாதிரி சொல்கிறீங்க, மன்னிப்புன்ற வார்த்தை என் அகராதிலே கிடையாது, நான் செத்தாலும் பரவாயில்ல, யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன். வேறு சிலரோ வெளிப்பார்வைக்கு மன்னித்தது போல பேசுவார்கள். பரவாயில்ல சார், அவர் பேசினதை நான் அப்போவே மறந்துட்டேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னித்து அனுசரித்து போனதானே சார் வாழ்க்கை நல்லாயிருக்கும் என்று. ஆனால் மற்றவர்கள் மீது இருக்கும் கோபம், வைராக்கியம், பகை, வன்மமெல்லாம் பசுமரத்தாணி போல உள்ளத்தில் பதிந்திருக்கும்.
உதட்டளவில் தான் மன்னித்து விட்டேன் என்று சொல்வார்கள். ஆனால் உள்ளத்திலோ மன்னிக்க மாட்டார்கள். அந்த கோபம், வைராக்கியம் எல்லாம் இருதயத்தில் புரையோடி இருக்கும். மன்னிக்க முடியாத அந்த நபரை பார்க்கும்போது உள்ளத்தில் கோபமும் எரிச்சலும் பற்றி எரியும். இப்படியும் சிலரை பார்க்க முடியும். அப்படியானால் தாங்கள் செய்த தவறுகளை தெரியாமல் செய்துவிட்டோம், மன்னித்து விடுங்கள் என்று உண்மையாக இருதயத்திலிருந்து சொல்பவர்களும் உண்டு, உதட்டளவில் மன்னிப்பவர்களும் உண்டு. இந்த இரண்டு நபர்களுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன. மன்னிப்பு என்பதோ ஆழமான அர்த்தங்களை கொண்டது. எனவே மன்னிப்பை குறித்து வேதம் என்ன சொல்கிறது, மன்னிப்பின் பலனை குறித்து விஞ்ஞானத்தின் பார்வை என்ன என்பதையெல்லாம் விரிவாக பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதத்தின் கண்ணோட்டம். மத்தேயு 6:14-15 கூறுகிறது, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். அப்படியானால் நாம் பார்த்த சில உதாரணங்களைப் போல ஏதோ வெளிப்பார்வைக்கு மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு போவதால் காரியம் முடிந்து விடாது. நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மன்னிக்க வேண்டியவர்களை மன்னிக்க வேண்டும் என்பது தெளிவாக புரிகிறது. அதே போல மத்தேயு 18:21-22 கூறுகிறது, அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன் என்றார். இந்த வசனங்கள் எல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தவைகள்தான். எனவே இதை குறித்து நான் விரிவாக பேசப்போவதில்லை. ஆனால் அதனுடைய சாராம்சத்தை பாருங்கள். முதலில் நாம் வாசித்த வசனத்தில் நாம் பிறரின் குற்றங்களை மன்னித்தால்தான் பிதாவும் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பார் என்று கூறுகிறார். அதே போல ஒருவரை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று சீஷராகிய பேதுரு கேட்டபோது அதற்கு ஆண்டவர் சொன்ன பதிலை பாருங்கள். 7 முறை மட்டும் மன்னிப்பதல்ல, கணக்கற்ற முறை மன்னிக்க வேண்டும் என்று நமக்கு புரிகிறது. சரி, இப்பொழுது அறிவியல் கண்ணோட்டத்தை விரிவாக பார்த்து விடுவோம். மன்னிப்பு என்ற ஒரு குணம் நம்முடைய சரீரத்தில் 10 வித நன்மைகளை கொண்டு வரும் என்று சொன்னால் நம்மால் நம்ப முடிகிறதா? வரிசைப்படுத்துகிறேன் பாருங்கள். நம்பர் 1, மனநலத்தை மேம்படுத்தும். நாம் பிறரை மன்னிக்கும் போது நம்முடைய மன அழுத்தம், கவலை, மனசோர்வு இவையெல்லாம் குறைகிறது. இதன் மூலம் மனம் அமைதியுடன் இருக்க முடியும். நம்பர் 2, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. கோபத்தை கைவிட்டு மன்னிக்கும் போது இரத்த அழுத்தம் குறைகிறது. இதய நோய்களின் ஆபத்தும் குறைகிறது. நம்பர் 3, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கோபம் மற்றும் வருத்தம் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். மன்னிப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்பர் 4, நன்றாக தூங்க உதவுகிறது.
மன்னிப்பற்ற தன்மை மனிதர்களை அதிகமாக யோசிக்கச் செய்யும். இதனால் தூக்கம் பாதிக்கப்படுகிறது. மனம் விட்டு மன்னிக்கும் போது தூக்கம் சீராகிறது. நம்பர் 5, உறவுகள் வலிமை பெறும். மன்னித்து வாழும் குடும்பங்களில் உறவுகள் வலுவாகவும் உறுதியாகவும் இருக்கும். அங்கு பிளவுகளுக்கு இடம் இருக்காது. குடும்பத்துக்குள் நல்ல நம்பிக்கையும் ஒற்றுமையும் இருக்கும். சிலர் இப்படி சொல்வார்களே, ஆண்டவர் எனக்கு நல்ல குடும்பத்தை தந்திருக்கிறார், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று. நம்பர் 6, வாழ்நாள் நீடிக்கும். விஞ்ஞானபூர்வமாக பல ஆய்வுகள் கூறுகிறது, மன்னிக்கிறவர்கள் நீண்ட ஆயுளை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று. மன அமைதி உடலையும் பாதுகாக்கிறது. நம்பர் 7, மனதில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மன்னிப்பு மனத்திறனையும் கருணையையும் அதிகரிக்கிறது. நம்பர் 8, நாள்பட்ட வலி குறைகிறது. நீண்ட கால வலிகளுக்கும் மன்னிக்கும் குணம் பயனுள்ளதாக இருக்கிறது. மன்னிக்கும் போது மன அழுத்தம் குறைகிறது. இதனால் உடல் வலியும் குறைகிறது. நம்பர் 9, பணி சார்ந்த சூழலில் அமைதி ஏற்படுகிறது. பணியிடங்களில் மன்னிக்கும் கலாச்சாரம் இருந்தால் குழுவில் நல்ல ஒற்றுமை இருக்கும். இது மன அழுத்தத்தையும் பணி சார்ந்த களைப்பையும் குறைக்கிறது. நம்பர் 10, மன்னிப்பை ஒரு பழக்கமாக உருவாக்கலாம். Forgiveness therapy மூளையில் புதிய நெறிகளை உருவாக்குகிறது. மன்னிக்கும் குணத்தை ஒரு பழக்கமாக உருவாக்கி கொண்டால் அது நம்முடைய உடலில் பல நன்மைகளை செய்கிறது. மீண்டும் வசனத்திற்கு வருவோம். மத்தேயு 6:14-15 கூறுகிறது போல, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என்ற வசனம் நமக்கு ஆவிக்குரிய நன்மைகளை தருவது மட்டுமல்லாமல் சரீரத்தில் எத்தனை நன்மைகளை கொண்டு வருகிறது. இதைத்தான் விஞ்ஞானிகளும் அறிவியல் பூர்வமாக அவ்வப்போது கண்டறிந்து சொல்கிறார்கள். ஆண்டவர் கூறும் மன்னிப்பு என்ற ஒரு விஷயத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் அது நிமித்தம் மறைமுகமாக எத்தனை நன்மைகளை நம்முடைய சரீரத்தில் இயற்கையாகவே வைத்திருக்கிறார் என்பது நன்கு விளங்குகிறது. கர்த்தர் எதையும் விருதாவாய் சொல்லுகிறவரும் அல்ல, செய்கிறவரும் அல்ல. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.